கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனமும். கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை இருக்கு. திறந்த முகமாய் கண்ணாடியிலே நாம் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு அவருடைய சாயலால் மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாக்கப்படுவோம். அப்போ ஒரு பெரிய விடுதலை. இதுவரையிலும் சில சமயங்களில் போய் கண்ணாடிக்கு முன்னால் நின்றுட்டு அழுதுருப்போம் தெரியுமா? நம்ம பிரச்சனை எப்படி இருக்க, முகமே பார்க்க முடியும், நம்ம முகத்தை நமக்கே பார்க்க சகிக்காது, அப்படி இருக்கும். ஆனால் இன்னைக்கு சொல்லுகிறார், அதை லூக்கா ரொம்ப வித்தியாசமாக சொல்லியிருப்பார். லூக்கா எழுதின புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் விடுதலை? கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவி உங்கள்கிட்ட இருக்குங்க. இருதயம் நொறுங்கொண்டவர்களை நறுங்கொண்டவர்களை குணமாக்கவும். அப்போ வியாதியில கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் இருக்கிறீங்களா, உங்களுக்கு விடுதலையை தர கர்த்தர் வந்திருக்கிறார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கேசு காரியங்கள், அடமா அடைக்கப்பட்ட வாழ்வு, நிந்தனை, அவமானத்தில் கூனி போறீங்களா, உங்களுக்கு விடுதலை கொடுக்க வருகிறார். குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தும். சில சமயங்களில் நம்ம வெளியே பார்க்கறதுக்கே கூசுப்போம், கண்களில் பார்வையற்றிருக்கோம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய பார்வையை கொடுக்க வருகிறார். நறுங்கொண்டவர்களையும் நொறுங்கொண்டவர்களையும் விடுதலையாக்க அவர் வந்திருக்கிறார். இது ஒரு அனுக்கிரக வருஷம். இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பிரச்சனையிலெல்லாம் விடுவிக்கிற கர்த்தர். இங்கே இதிலெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, நான் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வேலையே கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு கதறீங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய வேலையை கொடுத்து உங்களை விடுவிக்கிற கர்த்தர் இன்னைக்கு வந்திருக்கிறார். மாற்றம் இல்லை. அந்த பேதுரு யோவான கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அவனை தூக்கி விட்ட போது குதித்தெழுந்து நடந்தானே, அவனுக்கு எவ்வளோ பெரிய விடுதலை. அப்படி யோசித்து பாருங்க. சிறைச்சாலையில் அடக அடைப்பட்ட பேதுரு தூதனை வந்தார், அவரை தட்டி எழுப்பினார், வெளியே கொண்டு விட்டார் பாருங்க. அப்படி உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, விடுவிக்கிற தேவன், இந்த பிள்ளைகளை விடுவீங்கப்பா. கண்ணீர் விட்டு கதறாங்க, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, நான் இப்படியே வருடங்களாய் காத்திருக்கிறேனே. ஆண்டவர் எல்லாவற்றிலும் விடுவித்து மகிழச் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.